அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நாளைக்கு நீங்கள் குரூப் ஃபோர் தேர்வு எழுத போகிறவங்க கண்டிப்பாக நல்லபடியாக எழுதுங்க, உங்களுக்கு வெற்றி கிட்டட்டும். T N P S C Ganesh YouTube சார்பாக உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க, அதே மாதிரி ரிவிஷனும் பண்ணிட்டீங்க, நல்லபடியாக எழுதுங்க. அதற்கு முன்பாக சில விஷயங்களை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இரவு ஹால் டிக்கெட் ஆகட்டும், பேனா ஆகட்டும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எக்ஸாமுக்கு தேவையோ ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரெடியாக வச்சுங்க. சென்டருக்கு போகிறதுக்கு அதாவது நைன் தேர்ட்டினா நைன் தேர்ட்டிக்கே போகாதீங்க, ஒரு ஒன் ஹவர் முன்னாடி போயிருங்க. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சில பேர் பார்த்திங்கன்னா அப்போ ஒரு எட்டே முக்காலுக்கு அந்த வண்டி எடுக்கிறேன்ட்டு போய் எடுப்பா அப்படி, அப்போ தான் வந்து காத்திறங்கி இருக்கும், பஞ்சராக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு டென்ஷனை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு பயங்கர ஒரு ஸ்ட்ரெஸ் தான் ஆகும். அதனால் இப்போ ஒரு டூ வீலரில் போகிறவங்களா இருந்தாங்கன்னா என்ன பண்ணுங்கள், ஒரு ஏழு மணிக்கு சும்மா வண்டியெல்லாம் துடைக்கிற மாதிரி துடைச்சிட்டு காற்றெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். அதே மாதிரி நியூ பிகினர்ஸ் போய் எழுதுகிறவங்களா இருந்தால் இப்போ ஏதாவது ஓஎம்ஆர் சீட் ஃபில் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பண்ணலைன்னா ஒரு ஓஎம்ஆர் சீட்டை டவுன்லோட் பண்ணி அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து சும்மா அந்த சேட் பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணி பார்த்துக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு அங்கே போய் ஒரு ஸ்பீடப்புக்கு கை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் புதுசாக எழுதுகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பயப்படாமல் ஒரு தடவை அட்டன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிரும். எப்படியெல்லாம் நம்ம படித்தோம், எது எதுக்கெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற ஐடியா கிடைக்கும். எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கிறோம் அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அட்டம்ல அடிக்கிறவங்களும் இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட திறமையை சார்ந்தது தான். அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்படாமல் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் காலுக்குள்ளே போகிற வரைக்கும் உட்காந்து சில பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. நாளைக்கு ஒரு டைம் ஸ்லாட்டு வச்சுங்க. ஒரு சனிக்கிழமையாக ஒரு ஒரு மணியோடு முடிச்சுக்கிறேன், இல்லைன்னா சாயந்தரம் அஞ்சு மணியோடு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இருங்க. அதை கொண்டு வந்து அப்படியே மனசுக்குள்ளே போட்டே இருக்காதீங்க. இப்போ நம்ம எவ்வளவோ இப்போ ஒரு காலேஜில் எக்ஸாம் எழுதியிருப்போம், செமஸ்டர் தேர்வு, டுவெல்த்து, டென்த்து எல்லாம் முடிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாம் படிச்சிருக்கிறப்போ ஒரு பிளாங்காக ஒரு அப்படியே பார்த்தா அப்படி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம படித்ததை வந்து தெளிவாக படித்து கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிருந்தா அங்கே போனவுடனே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு லைவ் டெஸ்ட்டோ ஒரு டெஸ்ட்டே போட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது சார் ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு தான். ஆனால் நீங்கள் அங்கே போய் அப்படி தெளிவாக படிச்சிருக்கிறப்ப அந்த கொஸ்டின் பார்த்தாவே உங்களுக்கு என்ன ஆன்சர்னு டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும் டைரெக்டாகவே. அதனால் அப்படி படிச்சிருப்பீங்க, அதே மாதிரி படித்து இப்போ ரிவிஷனும் பண்ணியிருப்பீங்க. அதனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஸ்லாட்டுக்குள்ளே உங்களோட ரிவிஷன் ஆகட்டும் எல்லாம் முடிச்சிட்டோம். இந்த எக்ஸாம் பற்றி இல்லாமல் ரிலாக்ஸாக இருந்துட்டு சண்டே போய் எழுதிட்டு வாங்க. எழுதிட்டு வந்த உடனே உடனே பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு நான் இப்படி எழுதுனேன், இவ்வளோ மார்க் கம்மியாயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் போட்டு குழப்ப வேண்டாம். வந் அதாவது உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே போடுவாங்க. அப்போ நீங்கள் ரிலாக்ஸாக செக் பண்ணிக்கோங்க. அப்படி விருப்பமாக ஆர்வமாக இருக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துங்க, உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருது என்னங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதற்காக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இதில் என்ன பண்ணுவாங்க, நான் இப்படியெல்லாம் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணேன் அப்படின்ட்டு அவர் ஒரு டிகிரி கூட முடிச்சிருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, குரூப் டூ வந்து இதை நீங்கள் அப்படி கன்டினியூ பண்ணிங்கன்னா குரூப் டூவில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது அப்படிங்கிறத நினைங்க. இதை இது பண்ணிட்டு ஐயோ நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியே வேண்டாங்கிற மாதிரிலாம் முடிவெடுக்காதீங்க. எதுவும் பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி இருக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் ஹால் டிக்கெட்டு இதெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுங்க, ரிலாக்ஸாக இருங்க. ஹால்குள்ளே போய் உட்காந்துட்டு உங்களுக்கு அந்த ரிஜிஸ்டர் நம்பர் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதாவது மார்க் அதெல்லாம் குறைஞ்சிருந்தால் ஒரு மார்க் ரெண்டு மார்க் குறைப்பாங்க. ரிஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக போடுங்க. புக்லெட் நம்பரு, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நீட்டாக எழுதுங்க. அப்புறம் கொஸ்டினை வந்து ஒரு தடவை ஓவர் வியூ பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியாத கொஸ்டினாக இருந்ததுன்னா அதை விட்டுட்டு மற்றதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஒரு சம்மே போடுறீங்க, அதில் உட்காந்துட்டு அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி கரெக்ட் ஆன்சர் வரலைன்னா அதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. இப்போ தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்று டு ஒரு ஒன்றே கால் மணி நேரம் எடுத்து தமிழை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ ஜிகேவுக்கு வந்தோன்னா ஒரு one forty five minutes remaining இருக்கும், அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அவங்க ஒரு டென் மினிட்ஸ் தருவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு ஒன்று டு ஒன்றே கால் மணி நேரத்தில் தமிழை க்ளோஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓகே, நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது வரும். அதனால் தமிழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசர கதியில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா படித்தான் படிங்கிறதான் இருக்கும். நீங்கள் உடனே டென்ஷனில் அப்படி இப்படின்னு அந்த ஆப்ஷனில் ஏபிசியா இதுதான். நல்லா படித்தவங்களாம் பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ மார்க் போகிறது இந்த விஷயத்தில் தான். அவங்க வந்து தெரிஞ்சிருக்கிறது அந்த அறிபறியில். அதனால் ஒரு ஆன்சர் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா கரெக்டாக நம்ம இந்த ஓஎம்ஆரில் கரெக்டாக ஷேர் பண்ணுறதை கரெக்டாக பண்ணுங்கள். அதை நீங்கள் டென்ஷனில் கொடுத்துட்டா நீங்கள் அதை முடிச்சுட்டு செக் பண்ணுறது அடையோ நம்ம இதுக்கு இப்படி மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா அதை அழிக்கிறது கிறுக்கிறது அந்த வேலையே வேண்டாம். அதனால் எது தெரிஞ்சாலும் ஈஸியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை பொறுமையாக ஆன்சர் பண்ணி, அதாவது ஆன்சர் ப இது பண்ணுங்கள் ஓஎம்ஆர் சீட்டில். அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கிறதை விட்டு போட்டு நம்ம புலம்பக்கூடாது. அதனால தான் பார்த்திங்கன்னா என்ன தான் முயற்சினாலும் அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணுறப்ப கரெக்டாக இருந்தால் நம்மளுக்கு வெற்றி சாத்தியம். அதனால் உங்களுக்கு அந்த ஓஎம்ஆர் சீட்டை ஃபில் பண்ணுறப்போ பொறுமையாக இருங்க. அதே ஆன்சர் வந்து ஒரு தடவை இப்போ இன்னொரு தடவை செக் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சர் பண்ணுங்கள். அதனால் ஓஎம்ஆர் சீட்டை பற்றியெல்லாம் வந்து கவலைப்படாமல் பண்ணிகிட்டே வாங்க, வெற்றி உங்களுக்கு தான். இதை முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணுங்கள், டிகிரி முடிச்சிருந்து உங்களுக்கு ஒரு விருப்பமெல்லாம் இருந்து உங்கள் குடும்ப சூழ்நிலையெல்லாம் ஒத்து வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே வந்து உங்கள் ஸ்டடியை கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. அதாவது குரூப் டூவுக்கு அடுத்த நடவடிக்கையாக நீங்கள் இதை பண்ணுங்கள். அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸில் ஒரு நூற்றி பாஞ்சு நாள் நினைக்கிறேன், அதுக்குள்ளே குரூப் டூ வரப்போகுது, அதாவது எக்ஸாமே வரப்போகுது, எழுத போகிறீங்க. அதற்கு இந்த ப்ரிப்பரேஷனை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு குரூப் டூ மெயின்ஸ்னால் சிலபஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு, அது இதெல்லாம் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி முடிங்க, அப்புறம் டைம் கிடைக்கும், அப்போ மெயின்ஸ் எல்லாம் கூட அப்போ நம்ம பார்த்துக்கலாம். அதனால் அந்த முயற்சியை வந்து சில பேர் பார்த்திங்கன்னா எனக்கு குரூப் ஃபோர் மட்டும் போதும் அப்படின்னு டிகிரி முடித்தவங்களே இருப்பீங்க. அப்படியெல்லாம் திங்க் பண்ணாமல் நீங்கள் குரூப் டூவுக்கும் ட்ரை பண்ணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். அதனால் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதனால் முயற்சி பண்ணுங்கள். புதுசாக எழுதுகிறவங்களாம் டென்ஷன் இல்லாமல் போய் எழுதுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆடா இவ்வளவு தானா இங்கே இங்கிருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் அடிக்கடி நம்ம கொடுத்துட்டே இருந்தது. இதில் சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் அப்படியே ரிப்பீட் ஆகிற கொஸ்டின் இருக்கும். எங்கிருந்து கேட்டிருக்காங்கங்கிற உங்களுக்கு ஐடியாவும் கிடச்சிருக்கும். அதனால் வந்து குரூப் டூவுக்கும் அப்படியே நீங்கள் கன்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இந்த தேர்வை நீங்கள் வெற்றி அடைஞ்சால் என்னவா உங்கள் சூழ்நிலை மாறும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு மனசில் எப்போவுமே அதை வச்சு தான் படிச்சிருப்பீங்க. இத்தனை மாதங்களாக வருடங்களாக படிச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு தடவை எழுதுகிற எழுதணும் முடித்தவராக இருக்கலாம், ஒரு மூணு தடவை எழுதுனவங்களாக இருந்தாலும் உங்களோட லைஃப் ஸ்டைல் மாறட்டும். அதனால தான் நம்ம தம்ப்நெயிலில் உங்கள் வாழ்க்கை அழகாகட்டும்னு எது கொடுத்துருக்கேன்னா, உங்கள் சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். சூழ்நிலைனா ஒருத்தருக்கு வந்து நான் கவர்மெண்ட் ஜாப் போகணுங்கிறது தான் என்னோடய பேஷன்ட்டு அப்படி அதை பண்ணிட்டு வருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வேலை கிடைச்சா அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவருக்கு ஒரு திருமணம் ஆயிருக்கு, ஒரு முயற்சி ஆகும், ஒரு தேர்ட்டி ப்ளஸ் டூ தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருப்பார். ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சுனா என் லைஃப் செட்டில் ஆகிட்டு மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு. இது மாதிரி கனவுகள்லாம் மெய்ப்பட வேணும்னா நம்ம இத்தனை நாள் உழைச்சதை வந்து நம்ம கரெக்டாக இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதற்குரிய முயற்சியை கரெக்டாக எடுங்கன்னு தான் சொல்கிறேன். அதனால் அவசர கதியில் எதையும் பண்ணாதீங்க. இந்த தேர்வு எழுதுனா உங்கள் சூழ்நிலை எப்படி மாறுங்கிறத மட்டும் கனவுல வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஓஎம்ஆர் சீட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணுங்கள். அதுதான தான் நான் அடிக்கடி படிக்கிறப்பவே நாங்கள் சொல்கிறது, அந்த முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்துட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் இத்தனை நாள் சூப்பராக படித்து ரிவிஷனையும் முடித்து எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஆல் the best. சூப்பராக பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து அழகாக மாறட்டும். இதுக்காக நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். All the best. Thank you, thank you all.